ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி RevenueDepartment கொடுக்குற UnmarriedCertificate, திருமணம் ஆகவில்லை சான்று எப்படி வாங்குறதுன்னு பார்க்கலாம். இந்த Certificate ஆன்லைனில் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். அதே போல் இந்த Certificate அப்ரூவ் ஆனதுக்கப்புறமா ஆன்லைன்லேயே டவுன்லோட் பண்ணிக்கவும் முடியும். ஏற்கனவே சொன்னது போல் இந்த Certificate வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையின் மூலமாக கொடுக்குறாங்க. கோவில்களில் திருமணம் செய்து கொள்ளும் நோக்கத்திற்காகவும், திருமணத்தை பதிவு செய்திடவும், இராணுவத்தில் பணியில் சேரவும், பாஸ்போர்ட் விசா அல்லது ஒற்றை அந்தஸ்து தேவைப்படும் சில இனங்களில் இந்த சான்று தேவைப்படும். திருமணத்திற்காக இந்த சான்று தேவைப்படும் பட்சத்தில் ஆண் பெண் இருவரும் உரிய திருமண வயதை பூர்த்தி அடைந்திருக்க வேண்டும். Prohibition of Child Marriage Act 2006, குழந்தை திருமண தடுப்புச் சட்டம் 2006இன் படி பெண்களுக்கான திருமண வயது 18உம் ஆண்களுக்கான திருமண வயது 21உம் பூர்த்தியடைந்திருக்க வேண்டும். ஒருவருக்கு குறிப்பிட்ட வயதிற்கு மேல் திருமணம் ஆகவில்லை என்றாலும், திருமணம் செய்ய விருப்பமில்லை என்று தீர்மானித்திருந்தாலும் இந்த சான்றினை பெற்றுக்கொள்ளலாம். கணவனை இழந்த பெண் அல்லது மனைவியை இழந்த கணவன் ஆகியோர் தனது இரண்டாவது திருமணத்திற்காக கோவில் நிர்வாகத்தால் கேட்கப்படுவதாக தெரிவித்து இச்சான்றுக்கு விண்ணப்பிக்கும் பட்சத்தில் இச்சான்று வழங்க இயலாது. ஏனென்றால் ஏற்கனவே திருமணமான காரணத்தினால் திருமணம் ஆகவில்லை என சான்று வழங்க இயலாது. திருமணத்திற்கு சில நாட்கள் முன்னர் இச்சான்றுக்கு விண்ணப்பித்திருந்து திருமண நாளுக்கு பிறகு இச்சான்றினை பெற இயலாது. ஏனென்றால் சான்று வழங்கும்போது மேற்படி நபருக்கு திருமணமாகி இருக்கும் என்பதால் திருமணம் ஆகவில்லை என சான்று பெற இயலாது. இச்சான்றினை திருமணம் ஆவதற்கு முன்பே பெற்றுக்கொள்ள வேண்டும். இச்சான்றுக்கு தேவையான ஆவணங்கள்: ஆதார், குடும்ப அட்டை, மனுதாரர் புகைப்படம், மாற்றுச் சான்றிதழ், திருமணமெனில் கல்யாண பத்திரிகையும், இராணுவத்திலிருந்து தேவைப்படும் பட்சத்தில் இராணுவத்திலிருந்து பெறப்பட்ட அழைப்பாணையும் இணைக்கலாம். திருமணமாகவில்லை என சான்று கோரி இணையதளத்தில் விண்ணப்பிக்கும் பட்சத்தில் இச்சான்று முதலில் கிராம நிர்வாக அலுவலரின் விசாரணைக்கு செல்லும். கிராம நிர்வாக அலுவலரால் பரிசீலிக்கப்படும் விண்ணப்பங்கள் வருவாய் அலுவலர் விசாரணைக்கு அனுப்பப்படுகிறது.
வருவாய் ஆய்வாளரின் பரிசீலனைக்கு பிறகு தலைமையிடத்து துணை வட்டாட்சியர், அதாவது ஹெட் குவார்டர் டெபுட்டி தாசில்தார் கூராய்வு செய்யப்பட்டு வட்டாட்சியர் அவர்களால் தகுதி இருப்பின் ஏற்பும், தகுதி இல்லாத இருப்பின் தள்ளுபடியும் செய்யப்படுகிறது. இணையதளத்தில் விண்ணப்பிக்கப்பட்ட தங்களின் விண்ணப்பமானது இ-சேவை மையத்திலிருந்து கிராம நிர்வாக அலுவலர் அவர்களிடமும், கிராம நிர்வாக அலுவலருக்கு அடுத்தபடியாக வருவாய் ஆய்வாளருக்கும், வருவாய் ஆய்வாளருக்கு அடுத்தபடியாக துணை வட்டாட்சியர் அவர்களுக்கும், பிறகு இறுதியாக வட்டாட்சியருக்கும் தங்களது சான்று அனுப்பப்படுகிறது. திருமணம் ஆகவில்லை சான்றை வழங்க விண்ணப்பித்த காலத்திலிருந்து 15 நாட்களுக்குள் முடிவு செய்திட வேண்டும். இச்சான்றினை பற்றிய மேலும் விவரங்களுக்கு வட்டாட்சியர் அலுவலகத்தில் உள்ள தலைமையிடத்து துணை வட்டாட்சியர் அவர்களை அணுகலாம். இதுபோன்ற அரசு திட்டங்கள் பற்றிய விரிவான விவரங்களுக்கு Scheme Central பக்கத்தினை பின்தொடருங்கள். நன்றி, வணக்கம்.